Hi, praise Lord. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு உங்களை சந்திக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த நாள் கதை என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஊர்ல ஒரு பையன் இருந்தான். அவன் வாலிப பையன். அவனுக்கு என்ன முடிவெடுக்குன்னே தெரியல. என்ன காரியம் ஆனாலும் என்ன முடிவெடுக்குன்னு தெரியாம அப்படியே யோசிச்சுக்கிட்டே தன்னால புலம்பிக்கிட்டே இருக்க ஆரம்பிச்சுட்டான். அப்படியே பாத்தீங்கன்னா தன்னால பேசிக்கிட்டே ரோட்ல போய்கிட்டு இருக்கான். அதே மாதிரிதான் நிறைய பேர் வாழ்க்கையில இருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்க என்ன செய்யறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. திடீர்னு பார்த்தா தன்னால சிரிக்கிறாங்க, தன்னால பேசுறாங்க, தன்னால நடந்து போயிட்டே இருக்காங்க. என்ன பண்றாங்கன்னு அவனுக்கே தெரியாம இருக்கு. அதே மாதிரி அந்த பையனுக்கும் என்ன பேசுறானே தெரியல. அவன் பாட்டுக்கு தன்னால அப்படியே யோசிச்சுட்டே போயிட்டே இருக்கான். அதை ஒரு தாத்தா பார்த்துட்டே இருக்காரு. தம்பி இங்க வாயா கொஞ்சம் நெல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரத்தடியில இருந்து உட்கார்ந்து கூப்பிடுறாரு. என்ன தாத்தா அப்படின்னோடனே, யாயா இப்படி தன்னால பேசிக்கிட்டே போற, என்னய்யா ஆச்சு உனக்கு அப்படின்னு. தாத்தா நான் படிப்பு முடிச்சேன் தாத்தா, மேற்படி என்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க அப்பா ஒரு குரூப் இதை படிங்கவ, எங்க அம்மா அதை படிங்கவ, நான் ஒண்ணு படிக்கணுங்க, முடிவெடுக்கவே முடியல. நான் சொல்றது அவங்க கேட்க மாட்டேங்காங்க. எனக்கு ராத்திரி பகலும் தூக்கமே வரல. என்னத்தை படிக்க என்னத்தை படிக்க, இதை படிக்க அதை படிக்க, அதை செய்ய இதை செய்ய, என்னை யோசிக்க கூட விட மாட்டேங்காங்க தாத்தா. நான் யோசிக்கலான்னு பார்த்தா அது எனக்கு மைண்ட்ல அப்படியே ஓடுது. இன்னொன்னு வீட்டுல இருந்து இவனை படிக்க வைக்கியா இல்ல ஹாஸ்டலுக்கு போடையா, இப்படி வேற யோசிக்காங்க தாத்தா. எனக்கு நிம்மதியே இல்லை, என்ன செய்யனே தெரியல அப்படின்னு சொல்லி குழம்பிக்கிட்டு இருக்கான். இதே போலதான் வாழ்க்கையில நிறைய பேர் குழம்பிட்டு இருக்கீங்க அப்படிதானே? என்ன முடிவெடுக்க அப்படின்னு தெரியாம குழம்பிட்டு இருக்கீங்க. இது ரெண்டு இது யோசிப்பாங்க. இல்ல இல்ல இதே பண்ணலாம், அப்புறம் கொஞ்ச நேரத்துல இல்ல இல்ல இதே பண்ணலாம். நான் கூட அப்படிதான் இதே மாதிரிதான் நிறைய காரியங்கள் யோசிச்சுட்டு இருந்தேன். இல்ல இப்படி செஞ்சிடலாமா, இல்ல இல்ல இப்படி செஞ்சிடலாமா, இல்ல இப்படி செஞ்சிடலாமா அப்படின்னு நானும் யோசிச்சிருக்கேன். அதே மாதிரிதான் இவனும் யோசிச்சுக்கிட்டே இருந்தான். என்ன இந்த தாத்தா சொன்னாரு, தம்பி தம்பி எனக்கு ரொம்ப தண்ணி தாகமா எடுக்கும், முதல்ல தண்ணியை குடிச்சிட்டு பேசுவோம், பெய்ய அந்த ஆத்துல கொஞ்சம் தண்ணி ஓடுதுமா, தண்ணி கொண்டாமா அப்படின்னோடனே அந்த ஆத்துல போய் தண்ணி பிடிக்க போயிருக்கான். தண்ணி மோந்து பார்க்க போனா அங்க பாத்தீங்கன்னா எல்லாம் சவதி கலங்கி போய் தண்ணி அசிங்கமா இருந்திருக்கு. தாத்தா இதை போய் குடிக்கல, நல்லாவே இல்லை தாத்தா அப்படின்னு சொன்னோடனே, சரி சரி கொஞ்ச நேரம் ஆகட்டும், சரி உட்காரு, இப்ப தண்ணி வேண்டாம் அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி பேசிக்கிட்டே இருந்திருக்காரு. அப்புறம் திருப்பி மறுபடியும் அவருக்கு தண்ணி தாகமாயிடுச்சு. தம்பி போய் தண்ணி எடுத்துட்டு வாமா அப்படின்னோடனே, இருங்க தாத்தா நான் கடையில போய் தண்ணி வாங்கிட்டு வரேன். ஐயையோ எனக்கு கடை தண்ணி எல்லாம் ஒத்துக்காது, எனக்கு இந்த ஆத்து தண்ணி தான் வேணும், அது இப்ப போய் குடி எடுத்துட்டு வா, அப்ப நல்லா இருக்கும் பாரு அப்படின்னோடனே இன்னைக்கு போய் பார்த்துட்டோம் அவ்வளவு தெளிவா இருந்துச்சு. அவனே போய் மோந்து குடிச்சிருக்கான். அந்த அளவுக்கு தெளிவா கண்ணாடி மாதிரி மினுங்கிக்கிட்டு அவ்வளவு தெளிவா இருந்திருக்கு. உடனே தாத்தா தாத்தா தண்ணி இவ்வளோ தெளிவா இருக்கு தாத்தா, நானே மோந்து குடிச்சிட்டு வந்தேன் தாத்தா அப்படின்னோடனே அவர் சொன்னாராம், இதே போலதான் யோசிக்கணும், கொஞ்சம் நிதானமா யோசிக்கணும். இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணால அதே மாதிரி நிதானமா யோசித்தா எதுனாலும் முடிவெடுக்கலாம். ரெண்டு மனசா இருந்தா எந்த வழியும் நம்மளுக்கு கிடைக்காது. அதே போலதான் நீ பாத்தியா இதே தண்ணியை தான் முதல்ல மோக்க போனா அது அழுக்கா இருந்துச்சுன்னு சொன்னான். ரெண்டாவது போய் மோந்தினா அது நல்லா இருக்குன்னு சொல்றா. அப்ப தண்ணி ஒண்ணுதானே, அப்ப எப்படி இதாச்சு அப்படின்னு. ஆமா தாத்தா, அப்ப நம்ம எதனாலும் நிதானமா யோசிக்கணும் என்ன தாத்தா, டக்கு டக்குன்னு முடிவெடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொன்னாங்க. இதே போலதான் வேத வசனம் சொல்லுது, யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், இரு மனம் உள்ளவன் தன் வழிகளில் எல்லாம் நிலையற்றவனாய் இருக்கிறான். ரெண்டு மனசா யோசிக்கிறவன் தான் வழி என்ன நினைச்சாலும் சரி அது நிலையற்று போய் திரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். ரெண்டு மனசா எதுலையுமே இருக்கக்கூடாது. நானும் என்னுடைய வாழ்க்கையில நிறைய காரியங்கள்ல அப்படிதான், இது பண்ணலாமா இதை பண்ணலாமா, இதை செய்யலாமா இதை செய்யலாமா அப்படிலாம் யோசித்த நாட்கள் உண்டு. ஆனா இந்த வசனம் நான் கதை படிக்கும்போது எனக்கே இந்த வசனம் ஏசப்பா பேசுனாங்க. ஒரே மனசா இருக்கணும், எதுனாலுமே நிதானமா யோசித்து ஏசப்பாட்ட கேளுங்க, உடனே முழங்கால் போடுங்க, ஆண்டவர்ட்ட கேளுங்க, ஆண்டவரே நான் என்ன செய்யணும், உம்முடைய சித்தம் என்ன அப்படின்னு. என்னுடைய வாழ்க்கையெல்லாம் ஏசப்பா அற்புதம், நிறைய அற்புதங்கள் வரும் நாட்கள்ல நான் சாட்சி சொல்லலான்னு இருக்கேன். ஆனா நிறைய அற்புதங்கள் அது வந்து ஜோம் பண்ணிட்டு நம்ம செய்யறோம்னு வைங்களேன், எந்த முடிவுனாலுமே நல்லா இருக்கும். அதனால நல்லா ஜெபிங்க, டக்கு டக்கு டக்குன்னு முடிவு எடுத்துறாதீங்க. இவன் அப்படி சொல்றான், அவன் அப்படி சொல்றான், இவன் என்ன சொல்றான், இல்ல அவன் சொன்னதான் கரெக்ட், இவன் சொன்னதான் கரெக்ட், எவன் சொன்னாலும் கரெக்டா இருக்காது, ஆண்டவர் சொன்னா அது கரெக்டா இருக்கும். Okay, bye.